ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் மேச ராசிக்கு இந்த மாதத்தில் நடக்க போகும் மாற்றத்தை நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்பொழுதுதான் முதல் முறையாக இந்த சேனல், அதாவது முருகன் ராசிபலன் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ளவர்களை, எடுக்கும் முயற்சி எதுவாக இருப்பினும் அதில் வெற்றி கண்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமாக அமையக்கூடும். உங்கள் வேலையானது இந்த மாதத்தில் விறுவிறுவென நடந்தே தீரும். உடலில் இருந்த கொடிய நோய்கள் அனைத்தும் உங்களை விட்டு ஓடிவிடும். வம்பு வழக்கு சாதகமாகும். எதிரிகள் உங்களிடம் பணிந்து செல்லும் நிலையானது இந்த மாதத்தில் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நீடித்து வந்த நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்கள் ராசிநாதனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே இந்த மாதத்தில் வெற்றியில் மட்டுமே முடியும். அதனால் நீங்கள் பல மடங்கு லாபமும் அடைவீர்கள். துணிச்சல் தைரியமாக செயல்பட வேண்டிய மாதமாக இது உங்களுக்கு அமையக்கூடும். இறை அருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் பரிபூரணமாக கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு வர எல்லா வகையிலும் நன்மையை நீங்கள் காண முடியும். தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் தனக்காரனால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிக அளவில் வரவும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கிவிடும். மறைந்து இருந்த செல்வாக்கு உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் இந்த மாதத்தில் விலகி போய்விடும். தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீர்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இந்த மாதம் அதற்குரிய வாய்ப்பும் உருவாகும். மாணவர்கள் படிப்பில் அதிக கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளர்கள் நிலை முன்னேற்றம் அடையும். இந்த மாதத்தில் வெளிநாட்டு முயற்சி வெற்றியில் வந்து முடியும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையக்கூடும். எதிர்பார்த்த வரவானது இந்த மாதத்தில் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை எல்லாமே நீங்கள் சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு தைரியமாக வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையக்கூடும்.
சூரிய பகவான் உங்கள் ஆற்றலை இந்த மாதத்தில் அதிகரிப்பார். அரசு வழியில் நிறைவேறாமல் இருந்த வேலைகளை முடித்து வைப்பார். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். தொழிலில் இருந்த போட்டியானது உங்களுக்கு அனைத்தும் நீங்கி காணப்படும். எதிரி விலகும் அளவு உங்களுடைய செல்வாக்கும் உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, பதவி என்று தேடி வரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையானது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ராசி அதிபதிவால் வருமானத்திற்கு எந்த வகையிலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் குறைவே இருக்காது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பணமானது உங்களை வந்து சேரும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பணியில் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வானது இந்த மாதத்தில் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவானின் பார்வையால் பிரகாசம் அடைவீர்கள். தொழிலில் முன்னேற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையே அதிகமாக நடக்கும். வரவு அதிகரிக்கும் என்ற நிலையில் செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனமானதே இந்த மாதத்தில் தேவைப்படும். வெளியூர் பயணம் லாபத்தை ஏற்படுத்தும். உழைப்பாளர்கள், விவசாயி, கலைஞர்களின் நிலையில் முன்னேற்றமானது அதிகமாக காணப்படும். பெண்களின் எதிர்பார்ப்பு இந்த மாதத்தில் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்னாம் பாதம் உள்ளவர்களுக்கு பிறரை வழி நடத்தும் திறன் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம், அதாவது இந்த மாதமானது செல்வாக்கான மாதமாக காணப்படும். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில், நட்சத்திரநாதன் ஆறாம் இடமான சத்ரு ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களிடம் இருந்த சங்கடம் அனைத்தும் விலகி உங்களுக்கு நன்மை அதிகமாக வந்து சேரப்போகிறது. எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடைபெற இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆற்றல் இப்பொழுதுதான் உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்க போகிறது. மற்றவர்கள் உங்களை அதாவது பெருமையுடன் பார்க்கின்ற நிலையானது உண்டாக போகிறது. செல்வமும் செல்வாக்கு பெற்றவராக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எந்த வேலையை எடுக்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களுக்கு லாபம் மட்டுமே காத்திருக்கிறது. தோல்வி எதிர்ப்புகளும் இல்லை என்றே சொல்லலாம் இந்த மாதத்தில். ஏதேனும் வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். பணியிட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் அவர்களை புரிந்து கொண்டு திருந்தி விடுவார்கள். புதிய பாதையில் உங்கள் பயணம் செல்ல ஆரம்பிக்க போகிறது. தொழில், வியாபாரம், அரசியல் என நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு அதிக முன்னேற்றம் உண்டாக போகிறது.
பெண்கள் நிலை இந்த மாதம் யோகமாக இருக்கும். அதாவது மேச ராசியில் இன்று இந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு, அதாவது கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் பெண்களுக்கு அமோக மாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். விவசாயிகளின் வாழ்க்கைகளும் இந்த மாதத்தில் வளமாக காணப்படும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம். அதாவது மேசராசியில் உள்ள மூன்று நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கும் மாணவர்கள், அதாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் கவனம் அதிகமாக தேவை. புதிய முதலீடு லாபத்தை ஆனது உண்டாக்கும். புதிய தொழிலில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் மட்டுமே போய் முடியும். வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நன்மையே உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் அனைவருக்குமே, அதாவது மேச ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே யோகமான நாளாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்கு உள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன், அதாவது கடவுள் முருகன் ராசி பலன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.